ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்றது மூலிமா என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எதை பற்றி எல்லாம் கேட்க போகிறாங்க, நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்ற பல இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் கிராமங்களிலையும் வந்துட்டாங்க. உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 50,000 தன்னார்வலர்கள் வந்து கிளம்பி இருக்காங்க. அதுவும் மகளிர் சுய உதவி குழு மூலியமா தன்னார்வலர்களை எடுத்து அவங்களுக்கு பயிற்சியை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அவங்க இந்த நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய குறைகளை நிறைகளை, உங்களுடைய கனவு 2030க்கான உங்களுடைய கனவு லட்சியம் என்ன அப்படின்றத கேட்டு நம்மளுடைய குறைகளை தீர்க்கிறதா தான் ஒரு முதற்கட்ட ஆலோசனையாக எடுத்திருக்காங்க. இதில் முதல்ல வந்து அவங்க ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு போயிடுவாங்க. 2 நாள் கழித்து திரும்பவும் வந்து அந்த டீட்டெயில்ஸை வாங்கிட்டு நம்மக்கிட்ட இருந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் எடுத்துகிட்டு போவாங்க. இதை வச்சு தான் வந்து பேசிக்காக இன்ஃபர்மேஷன்ஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா இதிலிருந்து நமக்கு வந்து ஒரு கார்டையும் கொடுப்பாங்க. உங்கள் கனவை சொல்லுங்க அடையாள அட்டை அப்படின்ற மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சுக்கிட்டு அதில் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சுட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது, நம்மளுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்களா, எந்த பரிசீலனையில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம் இவங்க கொடுக்கக்கூடிய வெப்சைட் மூலிமா. அது என்னென்ன, எந்த மாதிரியான கனவுகள் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சமூக ஊடக போட்டிகள் அப்படின்னு சொல்லி போட்டிகளும் நடத்துகிறாங்க. இந்த உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்ற திட்டம் வந்து என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 9/1/2026 அன்னைக்கு தொடங்கியிருக்கு. அதுவும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இதில் என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். முதல்ல 1.91 கோடி கிராம மற்றும் நகர்ப்புற குடும்பங்கள் தன்னார்வலர்கள் குழுக்கள் நேரில் சென்று சந்தித்து அவர்களின் கருத்துக்கள் மற்றும் 2030ஆம் ஆண்டை நோக்கி கனவு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 50,000 தன்னார்வலர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கக்கூடிய மேலாளர்களை எடுத்து அவங்களுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுத்து அனுப்புவாங்க. நமக்கு வந்து இந்த கனவு திட்டத்தில் வந்து அவங்க வந்து நம்மளுடைய குறைகளை கேட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு அட்டையை போட்டு கொடுப்பாங்க. அந்த அட்டையில் நம்பர்ஸும் டீட்டெயில்ஸும் இருக்கும். அதை வந்து நம்ம www.uks.tn.gov.in என்ற இணையதளத்தில் பொதுமக்கள் தங்களது கோரிக்கையின் நிலையை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து என்னென்ன இது இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து யாரெல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வயது வரம்பு மற்றும் மதிப்பீட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி பங்கேற்பவர்கள் பின்வரும் வயது வரம்பு அட்டையின் வகைப்படுத்தப்பட்டு மதிப்பீடு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் வந்து 10 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் 11லிருந்து 14 வயது மற்றும் 15லிருந்து 17 வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளைஞர்கள் வந்து 18லிருந்து 25 வயது வரைக்கும், பெரியவர்கள் அப்படின்ற ஏஜ் பார்த்தீங்கன்னா 26லேருந்து 40 வயசும் 41லேருந்து 60 வயதும் இருக்குது. முதியோர்கள் வந்து 60 வயதிற்கு மேற்பட்டோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா வகையிலுமே வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். நம்மளுடைய கனவுகளை வந்து நம்ம சொல்லலாம். இதில் 2 முறையாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்ற முகாம் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து தனிப்பட்ட நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்திற்கு கண்காணிக்கப்பட்டு அதை பற்றின நடவடிக்கைகளை சிறப்பாக எடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகள் நலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை SC, ST, MBC, DNC, BC அப்படின்ற எல்லா கேஸ்ட்டுக்கும் இருக்குது. இல்லம் தேடி கல்வி, அன்பு கரங்கள் திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், மகளிருக்கான திட்டங்கள் என்ன அப்படின்றது பி இதில் பார்த்தோம்னா கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் அப்படின்னு சொல்லி வீடு தேடி தோழி வீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் மகப்பேறு நிதி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை இதில் கொண்டு வந்திருக்காங்க. இலவச தையல் இயந்திரம், மகளிருக்கு மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான என்ன கல்வி தொழிலாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் புதல்வன் நான் முதல்வன் அப்படின்னு சொல்லியிருக்கு. கலைஞரின் கைவண்ண திட்டம் அப்படின்னு சொல்லி இருக்குது. சுய தொழிலுக்கான கடன்களும் இருக்குது. கூட்டுறவு சங்கம், வங்கி கடன், சுய வேலை கடன், அதுக்கப்புறம் கால்நடை கடன் அப்படின்னு சொல்லி எல்லா வகையான கடன்களும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். முதல்வரின் திறமை தேடல் தேர்வு அப்படின்னு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வில்லேஜ் சைடும் வந்து நம்மளுக்கு வந்து காளான் வளர்ப்பு சொல்லி கொடுக்குறேன், அதை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. காளான் வளர்ப்பு, தேநீர் வளர்ப்பு, அதுக்கப்புறம் தையல், அதுக்கப்புறம் நிறைய டெக்னாலஜி எல்லாம் கற்றுக்கிறதுக்காக வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸும் வந்து நடக்க போகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பில் 3% இதை ஒதுக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் ஈன்ற இதில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலன், மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள், மாற்றுத்திறனாளிகளின் ஓய்வூதியம், கட்டணமில்லா மற்றும் சலுகை கட்டணத்துடன் பேருந்து பயண திட்டம், அரசின் வேலைவாய்ப்பில் புதிய பதிவு செய்து அனைத்து வகை மற்றும் திறனாளிகளுக்கும் வேலைவாய்ப்பற்றோர் நிவாரண தொகை திட்டம். முதியோருக்கு பார்த்தீங்கன்னா முதியோர் ஓய்வூதிய தொகை, தாயுமானவர் திட்டத்தில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்குதல், அன்பு சோலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடு வசதி திட்டங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம், நகர்ப்புற வாழ் வீடு வழங்குதல், வீடு வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம், விவசாயிகள் மற்றும் மீனவ நலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாய உபகரணங்கள், வாடகை, உழவர் பாதுகாப்பு திட்டம், கடல் மீனவர் குடும்பங்களுக்கு மீன் பிடி தடைக்கால நிவாரணம், மீனவ பெண்ணின் சேமிப்பு மற்றும் நிவாரண திட்டம், மக்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகம் அப்படின்ற ரெண்டு இதுவும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி குடும்பங்கள், 2 கோடி கனவுகள், 2030 உங்கள் கனவை நிறைவேற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உறுதிமொழி அளிக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க உங்கள் கனவை சொல்லுங்க முன்னெடுப்பு மூலம் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தமிழ்நாடு அரசு தேடி அணுகிய அவர்கள் கனவை கேட்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம வந்து எந்த லிங்க்கில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா www.uks.tn.v அப்படின்ற வெப்சைட்டில் வந்து நம்மளுடைய கனவு சொல்லியிருக்கோம், அது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 50,000 தன்னார்வலர்கள் வந்து மகளிர் சுய உதவி குழுவைச் சேர்ந்தவர்கள் சுமார் 50,000 உறுப்பினர்கள் தன்னார்வலர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு தனியாக பயிற்சி அளித்து அவர்களுக்கென்று தனியாக ஒரு ஃபோனை கொடுத்து அதில் வந்து நம்ம வீடு தேடி வந்து நம்மளுடைய விவரங்களை வந்து அவங்க எடுத்து சேகரித்து அப்லோட் செஞ்சு வச்சுக்குவாங்க. அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ற இணையத்தில் கனவு கோரிக்கையின் நிலையை குறித்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்ப தமிழ்நாடு அரசு நேரடியாக அணுகி அவர்களின் கனவை கேட்டு வருகிறது. ஒவ்வொரு குடும்பத்தின் கனவு மற்றும் பதிவு செய்யப்பட்டு ஒரே கண்காணிப்பு அமைப்பில் தொகுக்கப்பட்டு வலுவான நடைமுறைகள் மற்றும் செயல்படுத்தல் கட்டமைப்பு மூலம் 2030க்குள் இந்த கனவுகளை நிறைவேற்றும் வகையில் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வீடு கட்டணும், எனக்கு வந்து இன்னும் மகளிர் தொகை உரிமை தொகை வரலை, என் பசங்க வந்து படிச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வருமானம் வேணும், மாதம் மாதம் 1000 ரூபாய் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க தாயுமானவர் திட்டம் மூலியமாக. இந்த மாதிரியான திட்டங்கள் எங்களுக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை தீர்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.